அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் முதுகில் பாயாத அம்புகள் என்ற சிறுகதையை பற்றி பார்க்க போகிறோம். ராசகுமாரி அந்த பெயருக்கு எதிர்பதமாய் அல்லாடினாள். சண்டை கோழிகளான மாமியாருக்கும் அவள் எதிரிக்கும் இடையே உள்ள இடைவெளியில் நின்றபடி இரண்டு கைகளையும் விரித்து போட்டு அவர்களின் மேவாய்களை தொட்டாள். பிறகு தலைக்கு மேல் கரம் தூக்கி அதை கும்பிடாக வைத்துக்கொண்டு கரகம் ஆடுபவள் போல் அங்குமிங்குமாய் சுழன்றாள். ஆனால் அவள்களோ இவளை ஒரு பக்கமாக ஒதுக்கிவிட்டு முன்னாலும் பின்னாலுமாய் நகர்ந்தார்கள். இன்றைக்கு எப்படியும் தன்னுடைய சங்கதியும் வெளிவந்துவிடப் போகிறது என்று பயப்பட்டவள் போல் ராசகுமாரி இரண்டு கைகளையும் தலையில் வைத்துக்கொண்டு அங்குலம் அங்குலமாக சரிந்து அப்படியே குத்த வைத்தாள். இதை பற்றி கவலைப்படாமல் மாமியார் சீனியம்மாவும் கீழே வீட்டு சர்க்கரையம்மாவும் ஒருத்திக்கு ஒருத்தி சளைக்காமல் வசவு கணகளை சரம் சரமாகவும் விற்று கொண்டிருந்தார்கள். நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நாங்கள் கவரிமான் வம்சம் தாண்டி, ஒரு முடி போனாலும் உயிரை விடுற குளண்டி என்றாள். தன்னை மெச்சிக்கிட்டான் தவிட்டு கொழுக்கட்டை, ஊரை மெச்சிக்கிட்டான் ஊச கொழுக்கட்டை, கவரிமானா கவரிமான், தூ கழுதைக்கு பேரு முத்து மாலையா, அப்படி பார்த்தா உன் தலையில் ஒரு முடி கூட இருக்கப்படாது என்றாள் இன்னொருத்தி. எங்க விரலை மடக்கி சொல்லுல பார்க்கலாம் என்றாள். விரலு போதாதுக கோயக்கண்ணி, ஒவ்வொரு முடியா மடக்கி சொன்னாலும் உன் சங்கதிகளை முடிக்க முடியாது என்றாள் அவள். ஒருத்தி பேசும்போது இன்னொருத்தி இடைமறிக்காமல் அதே சமயம் அந்த ஏச்சுகளை காதிகளில் உள்வாங்கிக் கொள்வது போல் நிற்பாள். பின்னர் உடனடியாக எதிரேச்சு விடப்படும். சடுகுடு ஆடுவது போல் இருவரும் திட்டிக் கொண்டார்கள். சீனியம்மா வயது கொண்டே முன்னோக்கி நடக்கும்போது சர்க்கரையம்மா அதை காதில் வாங்கி கொண்டே பின்னோக்கி நடப்பாள். பிறகு சீனியம்மா மூச்சு விட்டு கொண்டு பின்னோக்கி நடக்கும்போது சர்க்கரையம்மா முன்னோக்கி போவாள். இருவரின் இருபது விரல்களும் முளைக்கம்பி மாதிரி வீறிட்டு துடித்தன. அதே சமயம் இருவரும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை தாண்டி போவதில்லை. ஒருவரையும் ஒப்புக்கு பிடித்த உறவுக்கார பெண்கள் அடுத்த தரப்பை பார்த்து கண்களை சிமிட்டினார்கள். இவர்கள் மட்டும் அவர்களை பிடித்து இழுத்தால் சண்டை எப்போதோ ஓய்ந்திருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தியின் பின்னாலும் இவர்கள் நின்று கொண்டு ஒவ்வொரு கோழியும் நகரும் போது தங்களையும் ரசனையோடு நகர்த்தி கொண்டார்கள்.
இந்த ஒத்தாசை பெண்களை ஓட்டி அவள்களின் பிள்ளை குட்டிகள் கல்லையும் கட்டியையும் வைத்துக்கொண்டு தயாராய் நின்ற எலிவால் பின்னல் சிறுமிகள் எக்கிய வயிற்று பயல்கள். தொலைநோக்காய் பார்ப்பவர்களுக்கு அந்த இருவருமே அசப்பில் ஆண்களைப் போலவே தோன்றுவார்கள். சினிமாவின் கழுத்தை சுற்றி பாம்பு போல் சுருண்டு கிடந்த சேலையில் சிவப்பு கரை அசல் ஆம்பளை துண்டு போலவே தெரிந்தது. சர்க்கரை அம்மாளின் மாறாப்பு கீழே விழ அவளோ பனியன் போட்டிருப்பது போல் எதுவுமில்லாமல் தோற்றம் கொடுத்தாள். ஆனாலும் அவர்களுக்குள் அந்த ஆம்பளைத்தனமும் உறவு முறையும் தவிர்த்து ஏகப்பட்ட வித்தியாசங்கள். சீனியம்மா உயரமானவள், ஒல்லியானவள். கண்களை ஓரங்கட்டி பார்க்கும்போது கோயக்கண்ணி கழுத்து மட்டும் ஒரு முழம் இருக்கும். ஐம்பது வயதுக்கு மேலான அவளை இரண்டாக மடித்து தலையை மட்டும் தட்டி போட்டுவிட்டால் எப்படிப்பட்ட உருவம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட உருவம்தான் சர்க்கரையம்மா. நாற்பது வயதுக்கு கீழானவள். குள்ளம், தடி, கழுகு மூக்கு, வாயில் மட்டுமில்லாமல் கண்களிலும் ஒரு கள்ள சிரிப்பு, பெருத்த வயிறு. வயதால் ஏற்பட்ட கோளாறாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், கணவன் பத்து வருஷத்துக்கு முன்பே பரலோகம் போய்விட்டான். ஒவ்வொருத்தியும் ஏச்சுக்கு பதில் ஏச்சாய் விடுத்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஏச்சு வராமல் போகும்போது சம்பந்தப்பட்டவள் கோபத்தில் கீழே குனிந்து மண்ணை எடுத்து தூள் பரப்ப போவாள். உடனே ஒத்தாசைக்கு நிற்பவர்களில் ஒருத்தி பிடித்து கொள்வாள். ஆயிற்று, அரை மணி நேரம் ஆயிற்று. இருவருக்கும் தொண்டை தண்ணீர் இன்னும் வற்றி போகவில்லை. அதே சமயம் விக்கலும் திக்கலும் வந்தது உண்மைதான். சீனியம்மாவுக்கு முழங்காலுக்கு கீழே சேலை இல்லை. சர்க்கரை அம்மாவுக்கு இடுப்புக்கு மேலே புடவை இல்லை. ஒருத்திக்கு வைக்கப்படப்பு பின்மணி, இன்னொருத்திக்கு எருக்கு குழி பின்புலம். சோர்ந்து போகும் சமயங்களில் ஒருத்தி வைக்கப்படப்பில் சாய்ந்து கொள்வாள், இன்னொருத்தி எருக்கு குழி மேட்டில் ஏறி போய் நிற்பாள். அடித்து போட்ட காட்டெருமை மேல் புலி நிற்பது மாதிரி. என்ன சண்டை என்பது இரண்டு பேருக்குமே மறந்துவிட்டது. அப்படியே சொல்வதாக இருந்தாலும் யோசித்து பார்த்துதான் சொல்ல வேண்டும். அந்த காரணமும் சண்டைக்கு ஒரு சாக்கே தவிர சரக்கல்ல. சீனியம்மாவின் பப்பாளி செடியின் ஒரு கொப்பு சர்க்கரை அம்மாவின் செருவையை கடந்து போய்விட்டது. உடனே சர்க்கரை அந்த கொப்பை ஒடித்து போட்டுவிட்டாள். என் வீட்டு செடியின் கொப்பை எப்படில ஒடிக்கலாம் என்று சீனியம்மாவின் கேள்வி. உன் வீட்டு செடி என் வீட்டு சணலை எப்படி உத்து பார்க்கலாம் என்பது சர்க்கரை அம்மாவின் பதில்.
அந்த செடி மட்டும் மரமாகி அந்த கொப்பு ஒரு கிளையாகி ஒரு பழம் தொங்கியிருந்தால் சர்க்கரை அம்மா ஓசைப்படாமல் அதை பறித்துவிட்டு அந்த கிளையை அடுத்த பிரசவத்திற்காக விட்டு வைத்திருப்பாள். ஆனாலும் அதற்கு சந்தர்ப்பம் கொடுக்காமலே செடியாகிய மரமாய் போனால் சீனியம்மா அப்படிப்பட்ட கிளையை வெட்டியிருப்பாள். ஆகையால் விவகாரம் அதுவல்ல. கட்டுமஸ்தான உடல்காரியும் விதவையுமான சர்க்கரையம்மாவின் இஸ்கு தொஸ்குகளில் சீனியம்மாவுக்கு ஒரு மயக்கம். படிதாண்டாமல் போய்விட்டேமே என்று பின் யோசனை செய்யும் பத்தினியான சீனியம்மாவுக்கு தனது புது மருமகள் வந்ததும் சர்க்கரைக்கு தான் வேப்பங்காயாய் போய்விட்ட வருத்தம். அத்தை அத்தை என்று வார்த்தைக்கு வார்த்தை வலிய பேசும் ஏரளிப்பாம் அவள். தனக்கு வந்த புது மருமவள் ராசகுமாரியோடு கிசுகிசுப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. ஒரே ஊரில் பிறந்தவர்கள் என்பதற்காக ஒரே அடியாய் குழைகிறாளே என்ற குமைச்சல். சர்க்கரை அம்மாவுக்கும் பாடாவதி கிழவிக்கு பதிலாக தனது மனோரகசியங்களை பகிர்ந்து கொள்ள ஒரு பருவ பெண் கிடைத்தாளே என்ற மகிழ்ச்சி. இந்த ராசகுமாரியின் புருஷன் செல்லபாண்டியோடு தான் ஒரு சமயத்தில் சூதுவாதில்லாமல் பேசியதை அந்த கிழவி சூதாக எடுத்துக்கொண்டு மகனை திட்டியதிலிருந்தே இவளுக்கு ஒரு மனத்தாங்கல். அதுதான் இன்று தெரு சண்டையாகிவிட்டது. பப்பாளி கொப்பை ஒடிச்ச சர்க்கரையம்மாவை சீனியம்மா கைத்தட்டி கூப்பிட்டு, என் வீட்டில் எதையும் யாரையும் விட்டு வைக்க மாட்டா போல இருக்கே என்றாள். உடனே இவள், உன் வீடு பெரிய அரண்மனை, உன் மகன் பெரிய மன்மத, என்னால் விட்டு வைக்க முடியலை என்றாள். ஆக மொத்தத்தில் பப்பாளி கொப்பு பகை கொப்பாகி விட்டது. வீட்டுக்குள் துவங்கிய சண்டையை இருவரும் தூக்கி பிடித்து கொண்டு தெருவுக்கு வந்தார்கள். அவர்கள் போட்ட கூச்சலில் தொழுவத்து மாடுகள் முளைக்கொம்புகளில் கட்டப்பட்ட முளைக்கயிறுகளை சுண்டி இழுத்தன. பெட்டை கோழியை வலம் வந்த ஒரு சேவல் ஆபத்தை அறிந்து எல்லா மனித சேவல்களையும் போல அந்த கோழியை அம்போ என்று விட்டுவிட்டு போய்விட்டது. மறுபக்கம் நின்ற நாய்க்கு பயந்து சுவர் பக்கம் குதித்த பூனை அந்த நாயே தேவலை என்பது போல் அந்த நாய் பக்கமே குதித்தது. பீடியும் தட்டுமாக போன கலர் சேலைக்காரிகள் அங்கே நின்று வேடிக்கை பார்க்காமல் லேசாய் திரும்பி மட்டும் பார்த்து கொண்டு நடையை தொடர்ந்தார்கள். இவர்களோட சண்டைக்கு ஒரு மரியாதை கொடுக்கப்படாது என்பது அவர்களோட எண்ணம். இன்னும் சில தும்பைப்பூ வேட்டிக்காரர்கள், மடிப்பு கலையாத சட்டைக்காரர்கள் அங்கே அப்படி ஒரு சண்டை நடக்காது போல் வேகமாக நடந்தார்கள்.
ஊர் விகாரிகள் இவர்கள். பொம்பளையோ பொம்பளை சண்டையோ நான்கு பேர் முன்னிலையில் பார்க்க விரும்பாதவர்கள். ஆனாலும் பனையேறி லிங்கசாமியும் கட்டில் கட்டி மாடக்கண்ணுவும் நாங்கள் ஆம்பளைங்க நிற்கிறத நினச்சி பேசுங்களே என்று ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சொன்னார் குரலை கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் சென்சாரும் சினிமா சென்சார் போல் எடுபடவில்லை. ஆகையால் திரைப்பட சென்சாரை போல அவர்கள் கண்களுக்கும் இமைகள் திரையாயின, காதுகள் மட்டும் கூர்மையாயின. சர்க்கரையம்மாவும் சீனியம்மாவும் இப்போது விவகாரத்தை தர்க்க ரீதியாக அலசுவது போல நிதானமாக பேசினார்கள். ஏடி சக்கரை, நீ எத்தனை குடியை கெடுத்திருக்க? அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா மூதேவி என்றாள். சொல்லுடி பார்க்கலாம் கிழட்டு முண்டை என்றாள் சக்கரை. கட்டின புருஷனுக்கு துணி வச்சு கும்பிடும்போதே அதுக்காக வந்திருந்த அக்கா புருஷனோட கதவை சாத்தினவ நீ. அதனாலேயே உன் அக்கா உன் வீட்டு வாசப்படி இன்னும் ஏறலை. பருத்தி வியாபாரி ஆவுட கண்ணனை வீட்டுக்குள்ளேயே வச்சு நூலை பிரித்த சேதாரம் பண்ணின. வெளியூர் ஒயர்மேன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊருக்கு வர போனவனை கண்ணடிச்சு கைக்குள்ளே போட்ட. கடைசியில் அவன் பொண்டாட்டி கண்ணி கழியாமலே பிறந்த வீட்டில் இருக்க வேண்டியதாக போச்சு. ஊர் உலகத்தில் ஒவ்வொருத்தையும் இடக்கு மடக்கா ஒருத்தனை வச்சிருப்பா. உனக்கு என்னடான்னா கண்ணில் படுறவெல்லாம் வைப்பால. தொட்டா பொறுக்காம படுக்கிற தட்டுக்கட்டம் உண்டை. நீ ஆடி எனக்கு சோடி என்றாள். ஆமாடி, நான் அப்படித்தான். புருஷன் செத்ததால் அப்படி ஆயிட்டேன்னே வச்சுக்குவோம். ஆனால் நீ உன்னை பற்றி ஊருக்கு தெரியாதுங்கிறதுல நீ பத்தினின்னு அர்த்தமா என்றாள் சக்கரை. எங்க விரலை மடக்கி சொல்லுடி, என்ன பாத்தியோ இந்த இவளை பாத்தியோ சபலை சொல்லுடி சண்டாளி. கழுதையும் கவரிமானும் ஒன்றாகுமா? ஆலம்பழமும் அண்டங்காக்காயும் சரியாகுமாடி? சொல்லுடி பார்க்கலாம். சீனியம்மா தன் பேச்சுக்கு ஆக்ஷன் வேறு கொடுத்தாள். கீழே கதிகிலங்கி உட்கார்ந்திருந்த மருமகள் ராசகுமாரியை தூக்கி பிடித்து சர்க்கரை அம்மாவின் முன்னால் நிறுத்தி சொல்லுடி என்றாள். ராசகுமாரி கண்களை மூடிக்கொண்டாள். காதுகளை மூட நினைத்து கண்களிலிருந்து கைகளை அகற்றிய போது மாமியார் அவற்றை பிடித்து கொண்டாள்.
சர்க்கரையம்மா எந்த நிமிடத்திலும் அவள் சங்கதியை வாயிலிருந்து ஒளிபரப்பப் போகிறாள் என்று பயந்தாள். அங்குமிங்குமாய் தலையாட்டினாள். மாமியாரின் எதிரியிடம் கும்பிடுவது போல் கைகளை கொண்டு போனாள். ஆனால் சர்க்கரையம்மா அவளை பார்க்கவில்லை. வயிறு மேடானதால் மார்பகம் மலையாக, உடம்பின் மேல் பக்கமும் கால் பக்கமும் பாதாளம் போல் தோன்ற அசல் வாத்து மாதிரி அங்குமிங்குமாய் பார்த்த ராசகுமாரியை அவள் கண்டுக்கவே இல்லை. சீனி சர்க்கரையை அதட்டியது. ஏமுல வாயை மூடிட்ட, என்னைய பாத்திய, இவளை பாத்திய, சொல்லு பார்க்கலாம் என்றாள். ஏ கிழட்டு முண்டை, நான் சொல்லிட்டேன்னா நீ தூக்கு போட்டு சாக வேண்டியிருக்கும், என் வாயை கிளறாத என்றாள் சர்க்கரை. ராசகுமாரி முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். நாகரிகமான குடும்பத்திலிருந்து வந்த அவள் இப்படிப்பட்ட ஒரு தெருச்சண்டை குடும்பத்தில் மாட்டிக்கொண்டதற்காக அழுவதாக மற்றவர்கள் நினைத்தார்கள். சீனியம்மா அதட்டினாள். வாய்க்குள்ள கொழுக்கட்டையா வச்சிருக்க, சொல்லுல என்றாள். சொல்லாமல் நான் இருப்பேன். நீ எங்க மாமனாரை வச்சுட்டு இருந்தது ஊருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும்டி. என் வீட்டுக்கார மவராச சாகிறதுக்கு முன்ன என்கிட்ட சொன்னாருடி. அவரு அப்பா கிட்ட கடைசி வரைக்கும் பேசாம இருந்ததுக்கு நீ தாண்டி காரணமா. ஆம்பளை தான் பொம்பளை வீட்டுக்கு வருவான், நீ என்னடான்னா எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து, அதோ அண்ணா தெரியுதே கட்டிலு, அதில் என் மாமனாரோட புரண்டு இருக்க, என் புருஷன் சொல்லிட்டு தாண்டி செத்தாரு என்றாள். ராசகுமாரிக்கு தனக்கும் ஒரு துணை கிடைத்த திருப்தி. ஆனால் சீனியம்மாவோ வெலவெலத்தாள். கூட்டம் முழுவதும் அவளையே கண்களால் கொத்தியது. சிலர் சர்க்கரை அம்மாவின் வாசல் பக்கம் போய் அந்த கட்டிலையே ரசனையோடு பார்த்தார்கள். சண்டையில் சுவை குறைந்து வெளியேற போனவர்கள் கூட கால்களை தேய்த்து கொண்டே அங்கேயே நின்றார்கள். நிலைகுலைந்து போன சீனியம்மாவை பார்த்து சர்க்கரையம்மா ஒரு தகவலையும் சொன்னாள். என் மாமனாரோட வப்பாட்டியே ஏண்டி பேச மாட்டேங்க? உன் மகனோட மூக்கு முடியும் என் மாமனார் மாதிரியே இருக்கிறத மறைக்க முடியுமாடி என்றாள் சர்க்கரை. சீனியம்மாவுக்கு பேச்சு வரவில்லை. மூணு வருஷத்துக்கு முந்தி செத்துப்போன இந்த சர்க்கரையம்மாவின் மாமனார் ஐயாதுரை அசல் ஒட்டகச்சிவிங்கி. சொந்த பொண்டாட்டியே மாப்பிள்ளை பிடிக்கலை என்று முதலிரவுக்கு போல பல இரவுகள் யோசித்தாளாம். அப்படிப்பட்ட தெம்மாடிக்கிட்ட சேர்த்து பேசுகிறாளே, கையும் களவுமா பிடிச்சது மாதிரி சனங்க பாக்குதே. பத்தினியும் பத்தரை மாசத்து பத்தினியுமான தன்னை ஒரு பலப்பட்டற பய பொண்டாட்டி இப்படி பேசிட்டாளே.
சீனியம்மா பேச்சு வராமலே உடம்பை குலுக்கினாள். முந்தானையை எடுத்து பந்து போல் சுருட்டி வாயுக்குள் திணித்தாள். அப்படியும் அழுகை அடக்க முடியவில்லை. அக்கம் பக்கத்து அமங்கலமாய் விம்மியவள் அப்புறம் மனமிட்டு முகமிட்டு அழுதாள். மாறி மாறி தலையில் அடித்து கொண்டாள். பிடிக்க வந்த மருமகளை தலையிலேயே தன் தலையை முட்டிவிட்டாள். அவள் தோளிலேயே தலையை மடக்கி போட்டு அவள் முதுகை நனைத்தாள். ஐயையோ, இப்படி கேட்டு இன்னும் நான் உயிரோடு இருக்கேனே என்று மருமகளின் முதுகிலிருந்து தலையை தூக்கி அங்குமிங்குமாய் கண்களை சுழற்றினாள். கூட்டம் வாயடைத்து நின்றது. ஒத்தாசை பெண்கள் சிறிது விலகி போய் நின்றார்கள். சக்கரையம்மா எதிரியை மானபங்கப்படுத்திய பெருமிதத்தோடு கைகளுக்கு சொடக்கு போட்டாள். அப்போது மாட்டு வண்டி சத்தம் கேட்டது. மணியோசை சத்தம். கட்டை வண்டியின் சக்கரங்கள் கரடு முரடான தரையிலும் கற்களிலும் மோதி ஏற்பட்ட சத்தம் அது. அந்த சத்தங்கள் பெரிதாகி பெரிதாகி அவற்றை உருவாக்கிய அந்த வண்டி தெருவின் திருப்பத்திலிருந்து சண்டையிடும் பக்கம் வந்தது. ஒரு கையில் மாடுகளின் மூக்கணாங்கயிறுகளை கையில் பிடித்துக்கொண்டு மறு கையில் சாட்டை கொம்பை வைத்துக்கொண்டு வண்டியோட்டி வந்த செல்லபாண்டி அம்மாவை பார்த்ததும் அப்படியே கீழே துள்ளினான். மிரண்ட மாடுகளையும் குடைசாய போன வண்டியையும் கட்டில் கட்டி மாடக்கண்ணு சரிபடுத்தினார். சீனியம்மா மகனை அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டாள். பிறகு சிறிது விலகி நின்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டாள். செல்லபாண்டி புது பொண்டாட்டியை கோபமாக பார்த்தான். அவள் பயந்து போய் தான் சண்டைக்கு ஒரு காரணம் இல்லை என்பதை சொல்லாமல் சொல்வது போல் மாமியாரை அணைக்கப் போனாள். உடனே அவள், சண்டையில ஒரு ஒத்தாசை செய்யாம இப்ப மட்டும் புருஷன் மெச்சறதுக்கு வரியாக்கும் என்று சொல்லிவிட்டு அவளிடமிருந்து ஒரு திமிரு திமிரி சாட்டை கம்பு போலவே வாட்ட சாட்டமாயிருந்த மகனை பார்த்தாள். விரிந்த தலையோடு நீர்வடிந்த முகத்தோடு ஒப்பாரியிட்டாள். இந்த சண்டாளி என்னை கேட்கக்கூடாத கேள்வியா கேட்டுட்டா? என் வாயால எப்படிடா சொல்றது? இன்னும் ஒரு தடவை சொல்லுல. எங்கட நகர பார்க்குற? நின்ன இடத்துலையே நில்லு. ஐயோ, என்ன மாதிரி கேட்டுட்டா? அதை திருப்பி சொன்னா அதே மூஞ்சில உன் உசுறு போயிரும்ல. என் பேரனை பார்த்துட்டு நான் சாகட்டுமாடா என்றான். செல்லப்பாண்டி சக்கரையம்மாவை பார்த்தான். அவளோ மேற்கொண்டு நகராமல் உதட்டை கடித்தபடி மீராப்பாய் நின்றாள்.
அண்ணி அண்ணி என்று அடிக்கடி கூப்பிட்ட அவளை அந்த கணத்திலேயே ஒரு பகையாளியாய் பார்க்க அவனால் இயலவில்லை. அந்த சிரிப்பையும் மச்சி என்ற அவளின் பேச்சையும் அவனால் திடுதிப்பென்று உதற முடியவில்லை. ஆனாலும் நெஞ்சில் ஒலித்த சர்க்கரை அண்ணியின் வார்த்தைகளை அம்மாவின் வார்த்தைகள் அழித்து கொண்டிருந்தன. அவன் அக்கம் பக்கம் பார்த்தபோது கட்டில் கட்டி பட்டும்படாமல் சொன்னார். பொம்பளையவ பேச்ச பெருசா எடுத்துக்கப்படாதுடா. அப்படி ஒன்றும் பெருசாகவும் நடக்கலை. உங்க அம்மா சர்க்கரையோட சங்கதியை துண்டு துண்டா வெட்டி போட்டா. உடனே அந்த பண்ணாட பையமவ உங்க அம்மா அவளோட மாமனாரை வச்சிருந்தான்னு ஒரு வார்த்தையை பேசி போட்டா. அம்புட்டு தான் விஷயம், விட்டு தள்ளு கழுதைய என்றாள். ஏ கட்டில் கட்டி, அந்த மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி உனக்கு கட்டில் கட்டுறதுக்கு கூப்பிட்டான்னு ஓரஞ்சாரம் பேசுற. ஏண்டா என் மவனே, உன் மூக்கு முடியும் அந்த வீட்டு காளமாட மூக்கு முடியும் மாதிரி இருக்குன்னு அந்த மூலி சொல்கிறாடா. நான் இன்னுமா இருக்கணும்? ஐயையோ என்றாள். செல்லப்பாண்டி சர்க்கரை அம்மாவை ஒரு சக்கையை போல் பார்த்தான். அத்தனை உறவும் உறவாடலும் இப்போது பகையாய் பகையாடலாய் மாறின. கீழே கிடந்த சாட்டை கம்பை எடுத்துக்கொண்டு அவளை நோக்கி பாய்ந்தான். அவளோ நகத்தை கடித்து கொண்டு அடிடா பார்க்கலாம் என்பது போல் நின்றாள். இதற்குள் இரண்டு ஆண்கள் அவனை பிடித்து கொண்டார்கள். அவர்களையும் தூக்கி கொண்டு அவன் சர்க்கரையை பாய்ந்து ஓடினான். தெம்மாடியான காளமாடனுக்கு தான் பிறந்து சண்டியரான அப்பாவுக்கு பிறக்காமல் போயிருப்போமா என்ற சந்தேகம், அதுவே ஒரு ஆவேசம். அவள் மட்டும் அகப்பட்டிருந்தால் அந்த சாட்டை கம்பே ஒரு வேல் கம்பாகியிருக்கும். அதற்குள் பலர் வந்து அவனை குண்டுகட்டாய் தூக்கினார்கள். இதனால் வேட்டி அவிழ்ந்து டவுசரோடு நின்ற அவன் வாயையே சாட்டையாக்கினான். கட்டணவன் செத்ததும் கண்டவன் கூடெல்லாம் படுத்து படுத்து அவங்கள சாகாம சாகடிச்ச நொறுக்கி, நீயா எங்க அம்மாவை பார்த்து இப்படி கேட்ட என்றான் அவன். நான் தாண்டா கேட்ட, எரப்பாளி பையன் மொவனே, இதோட போயிடு, இல்லாட்டா இன்னொரு விஷயமும் அம்பலம் ஆயிடும். அப்புறம் நீ ஊரில் இப்படி நெஞ்ச நிமித்துக்கிட்டு நடக்க முடியாது. என் வாயை கிளறாதடா என்றாள் சர்க்கரை. செல்லப்பாண்டி தன்னை பிடித்தவர்களிடமிருந்து திமிரிக் கொண்டிருந்த போது ராசகுமாரி பல்லை கடித்து அழுகையை அடக்கினாள். காதுகள் இரைச்சல் குழிகளாயின.
சவுக்கு மரம் மாதிரி அவை ஆடுவது மாதிரி அனுமானம். தலை தருதலையாய் கனத்தது போன்ற பாரம். தரை நொறுங்கி கால்கள் பாதாள புதை மண்ணுக்குள் சிக்கி கொண்டதை போன்ற வாதை. மூச்சு விட முடியாத மூர்ச்சை. அங்கேயே செத்து ஆகாய வெளியில் மேலும் கீழுமாய் படுத்திருப்பது போன்ற பிரம்மை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு டவுனிலிருந்து ஊருக்கு டெக் கொண்டு வந்து சினிமா காட்டிய பேதிலா போவான் ஆறுமுகம் இவளை பார்த்து சிரிக்க, இவள் அவனை பார்த்து சிரிக்க, அவர்களுக்கு நேரங்காலம் இல்லாமல் போய்கொண்டிருந்தது. இருவருக்குமிடையே இந்த ஏடாகூடம் ஊருக்கு தெரிந்துவிட்டது. அடுத்த சாதிக்காரனான அவனை குடும்பத்தார் மரத்தில் கட்டி வைக்க போனபோது அந்த பயல் தனது பையக்குள் இருந்த கடிதங்களை பிறந்த வீட்டுக்கு வந்திருந்த ஏற்கனவே பரிச்சயப்பட்ட சர்க்கரையம்மாவிடம் நீட்டினான். இவளும் இந்த ராசகுமாரியின் குடும்பத்திற்கு புத்திமதி சொல்லி விஷயத்தை விட வைத்தாள். அதோடு காதும் காதும் வைத்தது போல் இந்த ராசகுமாரிக்கு தனது அனுபவத்தின் அடிப்படையில் தானே ஒரு நாட்டு வைத்தியராகி பிள்ளை கழிச்சாள். இது நிசம். இந்த நிசம் வெளிப்பட்டால் அவள் வாழ்க்கை பொய்யாய் பழங்கந்தலாய் போய்விடுமே. ராசகுமாரி இறுதியில் தலைக்கு மேல் தண்ணீர் போன விரக்தியில் உடம்பின் ஒரு அணுவை கூட அசைக்காமல் அப்படியே நின்றாள். செல்லப்பாண்டியோ சிக்கன பிடித்த மனித கும்பலில் இருந்து விடுபட ஒரு போராட்டம் செய்து கொண்டிருந்தான். அம்மா காரிதான் எதிரியை உசுப்பி விட்டாள். ஏல சக்கரை, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவன்னா எதையோ சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொன்னியே, அதை இப்பவே நிரூபிக்கணும்ல என்றாள். நிரூபிக்க தாண்டி போற, நீங்க கண்ணின்னு கோழி அடிச்சு சேலை வச்சு கும்பிடுறியலே, உன் பெரிய மகன் நாகம்மா அவ ஆடு மேய்ச்சது மாடு மேய்ச்ச மயில்சாமியோடு ஒரு இது வச்சிருந்தாளாம். என் புருஷன் சொல்லிட்டு தான் செத்தாரு என்றாள் சக்கரை. ஏல, உன் வாயில புத்து வரும். அவ சாகும்போது அவளுக்கு வயசு எட்டு நாய என்றாள். எட்டு வயசுல காதல் வரக்கூடாதா என்றாள் சக்கரை. அது உன் புத்தி, என் பிள்ளைய சொன்ன நாக்கு அவிஞ்சு போயிடும் என்றாள் சீனியம்மா. செல்லபாண்டி தூக்கி பிடித்த கூட்டத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் சர்க்கரையை பார்த்து ஓடப்போனான். சாட்டை கம்பை எடுப்பதற்காக அவன் அங்குமிங்குமாய் தலையை திருப்பிய போது பலர் அவனை அமுக்கி பிடித்தார்கள். அம்மாக்காரி சீனியம்மாவோ இப்போது புத்திமதி சொன்னாள்.
எட்டு வயசு பச்சை மண்ணுக்கே குத்தங்குறை சொல்கிற பைத்தியக்காரிக்கிட்ட என்னடா பேச்சு? சந்திரனை பார்த்து நாய் குலைச்சா குலைக்கட்டும், வாடா உள்ள என்றாள் சீனியம்மா. ஆமாம்பா ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூணு மாத குழந்தை சிரிச்சதா கூட இவ வேற விதமாக அர்த்தப்படுவா, உள்ள போடா என்றாள். செல்லபாண்டியை நான்கைந்து பேர் தள்ளி கொண்டு போய் வீட்டுக்குள் விட்டார்கள். அதே சமயம் அவர்கள் அவன் மூக்கையும் மொழியையும் ஆராய்ச்சி மாணவர் போல் ஆய்வு செய்தார்கள். அம்மாக்காரியும் தனது கற்பு செத்துப்போன தன் மகள் மூலம் உயிர்ப்பிக்கப்பட்டதை நினைத்து பெருமையில்லை என்றாலும் சிறுமைப்படாமல் உள்ளே போனாள். உச்சகட்டத்தை எதிர்பார்த்த கூட்டம் உடைந்து போனது. செல்லபாண்டியின் மனைவி ராசகுமாரிதான் நடந்ததை நம்ப முடியாமல் நகைத்தை கடித்தாள். இன்னும் வீட்டுக்குள் போக வேண்டும் என்ற சுரணை இல்லாமல் சண்டை களத்திலேயே நின்றாள். வாசல் படியில் தலை சாய்ந்து எங்கேயோ தொலைநோக்காய் பார்த்த சர்க்கரையம்மாவை ஓரங்கட்டி பார்த்தாள். அந்த சர்க்கரையத்தை அசல் மகாராணி மாதிரி ராசகுமாரியை பார்க்காமலேயே தன் பாட்டுக்கு பன்மையில் பேசினாள். நாங்கெல்லாம் பட்டு போன வாழையை வெட்டுவோம், கொலை போட்டு முடித்த வாழை மரத்தை சாப்போம். ஆனால் குளிர்த்து வர வாழை குருத்தை வெட்ட மாட்டோம். அது கொலை போட்டு பார்க்க ஆசைப்படுவோமே தவிர கொலை செய்ய மாட்டோம். இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே என்றாள் சர்க்கரையம்மாள். இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.